சமூக வலைதளங்கள் சக்கை போடு போடும் இந்த காலத்திலும் புத்தகங்களை நோக்கி ஆயிரக்கணக்கானோர் படையெடுத்து வருகின்றனர். சென்னை புத்தக காட்சியில் குவிந்த ஏராளமானோர் தங்களுக்கு விருப்பமான புத்தகங்களை தேடி தேடி வாங்கிச் செல்கின்றனர்.
எதிர்பார்க்குற எல்லா ஸ்டோரிஸுமே இருக்கும்.
30,000 புக்ஸ் இருக்கும்.
சென்னையில் நடைபெறும் புத்தக கண்காட்சிக்கு எப்போதும் தனி ரசிகர்கள் உண்டு. குறிப்பாக சென்னை மட்டுமின்றி பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த கண்காட்சிக்கு வருகை தந்து ஆர்வத்தோடு புத்தகங்களை வாங்கி செல்கின்றனர். மேலும் எழுத்தாளர்களுக்கும் இலக்கியவாதிகளுக்கும் இந்த கண்காட்சி முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
நானு
அந்த வகையில் இந்த புத்தக கண்காட்சியில் பலதரப்பட்ட புத்தகங்கள் ஒரே இடத்தில் கிடைக்கும். இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி படிக்கும் கதைகள், நாவல்கள், இலக்கியம் சார்ந்த நூல்கள், ஆங்கில புத்தகங்கள், வாழ்க்கை வரலாறு தொடர்பான புத்தகங்கள் அனைத்தும் கிடைக்கும்.
ஆக்சுவலி கிட்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்காக தான் மெயின் எய்ம், அதுக்காக தான் வந்ததே. ஸோ நாங்கள் வந்து puzzles books, story books and drawing புக்ஸ்லாம் நிறையா வாங்கியிருக்கோம். பட் பர்சனலாக எனக்கு வந்து இந்த விமன்ஸ் பேஸ்ட், விமன் எம்பவர்மெண்ட் அதெல்லாம் கலெக்ஷன்ஸ் ரொம்ப வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸாக இருக்குது. Still we are going through.
சென்னையில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சிக்கு லட்சக்கணக்கான மக்கள் மிகவும் எதிர்பார்ப்புடன் வருகை புரிந்து தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி செல்வது வழக்கம். அந்த வகையில் புத்தக கண்காட்சியின் போது தினமும் மாலை நேரத்தில் புகழ்பெற்ற பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், பிரபலங்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொது வாழ்விற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட பெருந்தகையாளர்களை வரவழைத்து வாழ்க்கைக்கு தேவையான சில தலைப்புகளில் மக்களுடன் உரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன.
குறிப்பாக வந்தது எஸ் ராமகிருஷ்ணனோட புக் வாங்கணுன்ட்டு வந்தேன். அவர் பதிப்பகத்தில் லக்கிலி அவரையும் பார்த்து அவரோட ஃபோட்டோவும் எடுத்துட்டேன். தேசாந்திரி புக் வாங்கினேன். அப்புறம் புதுசாக பிக்கோசோவின் ஓவியங்கள்ன்ற ஒரு புது எதர்ச்சியாக ஒரு புக் எடுத்தேன். அப்புறம் தோ பரமசிவனோட அறியப்படாத தமிழகம் அதை எடுத்தேன். அப்புறம் நிறைய பெரியார் புக்ஸுங்க எடுத்தேன்.
புத்தக வாசிப்பாளர்களுக்காக சுமார் 900 அரங்குகள் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ், ஆங்கிலம் என்ற இரு புத்தகங்களுக்கும் 10% தள்ளுபடி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தக கண்காட்சிக்கு ஒரு நாள் நுழைவு கட்டணமாக 10 ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த புத்தக கண்காட்சி விடுமுறை நாட்களில் காலை 11 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடைபெறும்.
நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வீட்டில் இருந்து சில சில புக்ஸ்லாம் லிஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த புக்ஸ் தாண்டி நிறைய புக்ஸ் இது நிறைய வாங்கணும் அப்படின்ற ஐடியாஸ் தான் இருக்குது. கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எக்ஸ்ப்ளோரிங், வேர்ல்டு எக்ஸ்ப்ளோரிங்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஸோ புக் ரீடிங்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ இன்றைய ஜென்ரேஷன்ஸ், இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் நிறைய புக்ஸ் படித்தோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வேலை நாட்களில் பிற்பகல் 2 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் நடைபெறும். மேலும் இந்த புத்தக கண்காட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு ஓவியம், கவிதை, கதை உள்ளிட்ட பல்வேறு இலக்கிய போட்டிகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கப்படும். அதேபோல் இந்த ஆண்டும் போட்டிகள் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ஆனால் இப்போ நான் பார்த்ததுலே வேள்பாரி, திருக்குறள் இந்த ஸ்டோரிஸ்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ விக்ரம் வேதா, பஞ்சதந்திர கதைகள், அக்பர் அண்ட் பீர்பால், நிறைய ஸ்டோரிஸ் இங்கே எதில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ஸ்டோரிஸுமே இருக்கும்.
புத்தக கண்காட்சிக்கு வரும் மக்கள் எந்த ஒரு சிரமமும் இன்றி தங்களின் வாகனத்தை நிறுத்த பார்க்கிங் வசதியும் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, கழிப்பிட வசதி, மேலும் ATM வசதி போன்ற ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. நாள்தோறும் நடக்கும் நிகழ்வுகள், சொற்பொழிவுகளை வெளியே இருக்கும் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் பெரிய ராட்சத LED திரையும் அமைக்கப்பட்டுள்ளது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்களின் அறிவை வளர்த்துக் கொள்ளும் வகையில் ஏராளமான புத்தகங்களுடன் அமைக்கப்பட்டிருக்கும் கண்காட்சியை காண ஏராளமானோர் தினம்தோறும் வந்து செல்கின்றனர். இந்த புத்தக கண்காட்சியானது வருகிற ஜனவரி 21ஆம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் புக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் முதல்ல ஒரு ஃபேரி டெய்ல் புக் வாங்கிக்கேன். அப்புறம் யூனிகார்ன் பாப்பா புக் வாங்கிக்கேன்.